Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ராவல் விளாக். அதாவது நாங்கள் எல்லாருமே வந்து ஊருக்கு போகிறோம். எந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு. ரொம்ப நாள் கழித்து வந்து சொந்த ஊருக்கு போகிறோம். எல்லாருக்குமே வந்து சொந்த ஊருக்கு போனோம் அப்படின்னா அது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய பேரோட சொந்த ஊர் வந்து ரொம்ப க்ரீனாக பச்சை பசேன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் ஊர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஏன் எதனால் அப்படி மாறுச்சு அப்படிங்கிற காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்னிங் எயிட் ஓ கிளாக்கே நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போல் பக்கத்தில் ஒரு ஊரில் நிப்பாட்டி நாங்கள் வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்றதுக்காண்டி உட்காந்துருந்தோம். எப்போவுமே நாங்கள் ஊருக்கு போகும்போது இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆகும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். பாப்பா எப்போவுமே தனியாக தான் சாப்பிடுவா. ஆனால் இன்றைக்கி வந்து நான் தான் ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. எனக்கு வந்து தோசை தான் பிடிக்கும். ஆனால் பாப்பாவுக்கு ஊட்டி விடுறதுனால அவளுக்கு வந்து பூரி கிழங்கு தான் பிடிக்கும். அதனால் பூரி வாங்கி நானும் பூரியே சாப்பிட்டுட்டேன். இது என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொளத்தூர் பக்கத்தில் சுப்பிரமணியபுரம்னு ஒரு ஊர். இந்த ஊரில் இப்படி தான் விடிலி போட்டு கருப்பட்டி பயணி எல்லாமே விற்பாங்க. நிறையா பேர் வந்து ராமேஸ்வரம், அதாவது தூத்துக்குடி டு ராமேஸ்வரம் ட்ராவலிங் போகிறவங்க இங்கே எல்லாருமே நிப்பாட்டி வந்து இந்த மாதிரி கருப்பட்டி பயணிலாம் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து வாங்கி குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பகுதியில் தான் வந்து யானம் படத்தோட ஒரு சாங் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல தேரிக்காடு. இப்போ எங்கள் ஊருக்குள்ள வந்து என்ட்ராயாச்சு. நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, அதில் ஒரு நாலஞ்சு தென்னை மரம் மட்டும் நிற்கும். அது மட்டும்தான் இப்போ நிற்கிது. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர் எப்படி இருந்துச்சுன்னா சுற்றி க்ரீனரி ஃபுல்லாமே வந்து தென்னந்தோப்பு, நிறைய தோப்பு போட்டிருப்பாங்க. நிறைய செடிகளை வந்து விளைவிச்சிருப்பாங்க. இந்த இடம்லாம் வந்து இப்போ தரிசு காடாக கிடக்குது. எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து கழித்து பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேப்ப மரம் மட்டும் நட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்கவே ரொம்ப க்ரீனரியாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் தண்ணி வந்து ரொம்ப பூமிக்கு அடியில் போய் ரொம்பவே வந்து வறண்டு போய் கிடக்கு. இதுதான் வந்து எங்கள் வீடு. ஊரில் வந்து எங்கள் வீடு. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அத்தை வீட்டில் வந்து சிக்கன் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அத்தையும் நாத்தனார் எங்கள் அம்மா எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்து நாட்டுக்கோழி வந்து வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கு ரொம்பவே ஜாலி, மண்ணில் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க.
மண்ணை வச்சு விளாடணுமா? விளாடு விளாடு விளாடு. என்ன விளாடுறீங்க? என்ன விளாடுறீங்க ரெண்டு பேரும்?
இந்த மரம் வந்து ஜெனிசா அப்பா வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஜெனிசா மாதிரி இருக்கும்போது இந்த மரம் வந்து நட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து நல்ல பெரிய மரமாயிடுச்சு. அதை தான் வந்து அவங்க பொண்ணுகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவள் அதை கெட்டி பிடிச்சிட்டு எங்கள் அப்பா வச்ச மரம்னு சொல்லி ஒரே குதிச்சுட்டு இருந்தா.
அப்பா வச்ச மரம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த ஊருக்கு வந்ததே எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்போ எங்கள் அப்பா சின்ன பிள்ளைல இங்கே தான் குளிப்பாங்களா ஒரு தோட்டத்தில், அதான் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
ஏதாவது ஃபால்ஸ் ஏதாவது.
ஃபால்ஸ்ல ஏதாவது அம்மா ஏதாவது இருந்தா குளிச்சுட்டே போய். சொல்லுங்க.
ஆக்கிறவன் இன்னும் வரல அவன்.
ஏய்
அந்த அந்த கருவணிக்கா அதில் ஒரு அடிவைப்பு உண்டு.
ஆமா,
அதில் தான் குளிக்கிறது காலையிலே ஒரு ஆறு மணிக்கெல்லாம். ஒருவேளை உள்ள மோட்ரு ஓடலைன்னா இதில் குளிப்போம். நான் வேலை பார்த்த ஓனருடைய வீடு அந்த இருக்கலாம்.
செவல்பட்டியா?
ஆ, சோல்பட்டி மனோஜ் வீடு அங்கே. இது வேறு.
ஆவாரம் பூ செடி வந்து இங்கே சும்மா கிடக்கு. மஞ்சள் மஞ்சள் கலரில் வந்து பூத்துருக்கிறது வந்து ஆவாரம் பூ செடி. இதை வந்து சிட்டிக்குள்ள வந்து பைசா கொடுத்து வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே சும்மா பூத்து கிடக்குது. இது வந்து எங்கள் அத்தையோட ஊர். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நாங்கள் வந்து இங்கே வந்து பணச்சீவி இருக்கோம். அப்போ எங்கள் அத்தை வீட்டிலலாம் இருந்திருக்கோம். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவங்களை வந்து பார்த்தது கிடையாது. அந்த டைம் வந்து இவங்க கடைக்கு போயிட்டாங்க. நான் இந்த இடத்துக்குலாம் வந்து வந்தது கிடையாது. இங்கே ஒரு ஹெவி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து சாமி கும்பிட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த ஊர் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிங்கலாம் வந்து நான் சுற்றி பார்த்ததே கிடையாது. இப்போ தான் வந்து கொஞ்சம் பேக் இங்கே வர வந்திருக்கேன். இந்த வீடு தான் இந்த வீடு தான் ஜெனிசா அப்பா வீடு. அவங்க சின்ன பிள்ளையில ஓடி ஆடி விளாண்ட வீடு. இதே வீட்டில் வந்து நாங்களும் வந்து வாடகைக்கு வந்து இருந்திருக்கோம். நானும் இங்கே வந்து ஓடி ஆடி விளாண்ட வீடு தான். அந்த வீட்டில் இப்போ ஜெனிசா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆ ஆடு டான்ஸு போன ஆடு நீ ஒரு டான்ஸு.
நாங்கள் எல்லாருமே வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஐஸ் விற்கிறதுக்காண்டி வந்துட்டாங்க. அதில் பாருங்கள், ஜெயா ஐஸ் சாயல்குடின்னு போட்டிருக்கு. சாயல்குடியிலேருந்து இந்த ஐஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் உடனே சின்ன பிள்ளையில சாப்பிட்டது தானே, குச்சி ஐஸ்லாம் வந்து சிட்டி சைடு வந்து பார்க்க முடியாது, அதனால் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கினோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஐஸ் வந்து ஒரு ஐஸ் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்கேன். இப்போ வந்து இந்த ஐஸ் வந்து பத்து ரூபா. அதே இது எங்கள் அம்மா எங்கள் அத்தை சின்ன பிள்ளையா இருக்கும்போது பத்து பைசா ஐம்பது பைசாவுக்கு வாங்கி சாப்பிட்ருக்காங்க. சேமியா ஐஸு, கோன் ஐஸு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து நான் சின்ன பிள்ளையில பால் ஐஸ்னு ஒன்று சாப்பிடுவேன். அது அவங்க கொண்டு அது வந்து இப்போ விற்கலாம். அந்த ஐஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து கொண்டு வரல. பால் ஐஸ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் ரேட்டு கூட. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாமா வந்து பனை சீவுறாங்க, அங்கே தான் வந்து போக போகிறோம். அது வந்து ஊருக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த சைடுலாம் வந்து கடலை தோட்டம் அது இதுன்னு போட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் போய் கடலெல்லாம் எடுத்திருக்கேன். என்னடா இவ அந்த பக்கம் பார்த்தா இந்த தோட்டம் இருந்துச்சு, இந்த பக்கம் பார்த்தா அந்த தோட்டம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. அப்படியே சைடு பாருங்க, அந்த தென்னை மரம்லாம் எப்படி விழுந்து கிடக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தென்னை மரம் எப்படி தூரோட சாஞ்சு அதை வந்து கரையான் எப்படி அரைச்சிருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அதை சுற்றி கருவ மரம்லாம் எப்படி முளைச்சிருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு லைவாகவே ப்ரூஃப் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாமே இந்த இடங்கள்ல ஃபுல்லாமே வந்து கருவ மரம் மட்டும் தான் முளைச்சிருக்கு. அந்த கருவையை வந்து வெட்டி வந்து அதை விற்று வந்து நிறைய பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் முன்னாடி வந்து ஒரு ரூம் மாதிரி ஒன்று கட்டி விட்ருக்காங்களா, அதான் வந்து கிணறுக்கு வந்து மோட்ரு ரூமு. அங்கே தான் வந்து மோட்ரு வச்சு இந்த இருக்கிற இங்கே இருக்கிற தென்னை மரங்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ப்பாங்க. நான் வந்து சும்மா கதைலாம் சொல்ல, எட்டு திக்கும் வந்து தென்னை மரம் தான் இருந்தது. ஒன்று ரெண்டு தென்னை மரம் கூட இப்போ நீங்கள் நிற்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து தண்ணிலாம் வந்து ரொம்ப அடியில் போய் ஒரு இருபது அடி அது முப்பது அடி ஆழத்துக்கு கீழே போன பிறகு தண்ணி எடுக்க முடியாதுன்னு ஆனவுடனே இந்த மாதிரி வந்து ஃபுல்லாமே தரிசு காடாக மாறி போச்சு. இப்போ வந்து தேரிக்காட்டுக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து விளாண்டது, அதில் உருண்டு பிறண்டு விளாண்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கோம். இங்கே நிறைய தேரிக்காடு இருக்கும். பூ படம்லாம் வந்து இந்த சைடு உள்ள தேரிக்காடில் தான் வந்து ஷூட் பண்ணாங்க. நிறைய பேர் அப்போல்லாம் வந்து அந்த படத்தை பார்க்குறக்காண்டி நிறைய பேர் வந்திருந்தாங்க. முன்னாடி வந்து ஒரு பூச்சி வந்து கிராஸ் ஆகி போகும், அதுதான் வந்து கடந்த. கரெக்டாக வந்து இந்த சைடு வந்து பனை வந்து கும்மமாக இருக்குது. இந்த மாதிரி கும்மமாக இருக்கிற பகுதியில் வந்து கடந்தை வந்து நிறைய இருக்குது. எனக்கு கொஞ்சம் பயம் கொடுத்துட்டு, ஏன்னா கடந்த கொட்டுனா வந்து கொஞ்சம் விஷம், ஆனால் சீக்கிரம் இந்த இடத்துலேருந்து பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்தாச்சு. மேலே ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக இல்லாத மாதிரி தெரியுது, ஆனால் நல்லாவே ஸ்லோப்பாக இருந்தது. மேலே ஏறி பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் சுற்றி வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நான் நிறைய பேர் வந்து துபாய் சைடு அந்த மாதிரி போய் பாலைவனத்தை பார்க்குறாங்க. ஆனால் இதுவே வந்து ஒரு குட்டி பாலைவனம் மாதிரி தான். அந்த மணலை பாருங்கள் எப்படி காற்றடிக்கிறதுக்கு வடல் வடலாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இதில் எவ்வளோ நேரம்னாலும் விளாண்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்காக ஒரு வாட்டி இந்த வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ஆ
இந்த பக்கம் எடுத்தா நல்லா இருக்கும்.
அத்தை பனங்காடு வந்து அங்கே தான் இருக்குது. அங்கே தான் வந்து அத்தை நிற்காங்க. விடுலியெல்லாம் அங்கே இருக்குது. இப்போ அங்கே தான் நடந்து போனோம். எல்லோரும் அங்கே போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே இங்கிட்டு வந்தோம்.
சூப்பரா இருந்துச்சு. ஆமா, எனக்கு சவுண்ட் விடல, உனக்கு தான் சவுண்ட் விட்டுருக்கு.
ஊருக்கு வந்தோன்னே அப்படியே சின்ன பிள்ளையாவே மாறியாச்சு. எரிக்கலை பூவை பார்த்தோம். எரிக்கலை பூவை பார்த்தோன்னே வேகமாக போய் சொடக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜெனிசா சொடக்கு போட்டு பார்த்தோம். அதில் ஜெனிசாவுக்கு மட்டும் தான் சொடக்கு விழுந்தது, எனக்கு விழவே இல்லை. கிழங்கு கொஞ்சம் இருந்தது, பிடுங்கி தரேன்னு சொல்லிட்டு அத்தை வந்து பிடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கிழங்கு வந்து போட்டு வச்சுருந்தாங்க, அது கொஞ்சம் பீலி முளைச்சிருந்துச்சி. இனிமேல் வந்து தை மாதம் வந்து கிழங்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் கிழங்கு சாப்பிட்றதுக்கு. தேரிக்காடில் போடுற பனங்கிழங்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து அந்த மணப்பாடு தரையை விட தேரிக்காடு தரை தான் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு மாவாட்டம் இருக்கும் அந்த கிழங்கெல்லாம். அப்படியே அவங்க விடுலியை போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். தண்ணிலாம் உள்ளே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட உள்ளே மூணு கிலோமீட்ரு இந்த மண்ணுக்குள்ளே நடந்து வரணும். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தரை இறுகி இருந்ததுனால பைக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா வந்து செமந்துட்டு தான் வரணும். தண்ணி குடிக்கிறதுக்கும் சரி பரிமாறதுக்கும் சரி. இது வந்து விடிலி, அதாவது இதுதான் பயணி காய்க்கிற இடம். இந்த இடத்துல தான் வந்து கருப்பட்டியை வந்து உருவாக்குவாங்க. இப்போ காலையிலே வந்து பயணி காய்ச்சிட்டாங்க. அந்த இருக்கு இதுதான் பயணி அடுப்பு. தணல் வந்து இப்பவும் கிடக்கும், செம ஹீட்டாக இருக்கும். இது வந்து பயணிக்கு தேவையான விறகு. இந்த இடத்துல தான் வந்து கருப்பட்டி எல்லாமே ஊற்றுவாங்க.
ஸோ அதையும் லைட்டாக அப்படி சுற்றி பார்த்துருவோம்னு சுற்றி பார்த்தோம். அடுத்து வந்து நொங்கு வெட்டி சாப்பிட்டோம். சின்ன பிள்ளைங்க எல்லாமே அந்த சைடு வந்து மேட்டில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த சைடு வந்து நிறைய ஓலை அதெல்லாம் கீழே கிடக்கும். அதெல்லாம் வந்து தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா தேரிக்காட்டில் வந்து அதிகமான தேள் அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, பாலைவனத்து சைட்லாம் வந்து தேள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படி சொல்லி. அந்த மாதிரி இந்த சைடு வந்து தேள் வந்து அதிகமாக இருக்கும். தேள் மட்டும் கிடையாது, பாம்போட நடமாட்டமும் கொஞ்சம் அதிகம் தான்.
இருக்கும்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய பாம்பெல்லாம் பார்த்துருக்கேன். அம்மாவே நிறைய தேள்லாம் கொட்டியிருக்கு. அது லைட்டாக அப்படியே நினைவுக்கு வந்தது. கொஞ்சம் பயமாகவே இருந்தது, எந்த பொருளையும் தூக்கக்கூடாதுன்னு சொல்லி. அடுத்து வந்து நொங்கு சாப்பிட்டோம். ஒரு நொங்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய பெரிய நொங்காக இருந்தது. இது வந்து சிகப்பு நொங்காவும் இருந்தது. சூப்பராக இருந்தது குடிக்கிறதுக்கு.
அவ்வளோ.
அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ட்ராவல் வ்ளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.